வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் காவல்துறையினரின் கவாத்து பயிற்சி நிறைவு விழாவில் கவலையை மறக்கச் செய்த காவல் கண்காணிப்பாளர். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் ஆயுதப்படை கூட்டு திரட்டு பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. கடந்த ஒரு மாத காலமாக நடந்து வந்த கவாத்து பயிற்சி நிறைவு பெற்றது. பயிற்சி நிறைவை முன்னிட்டு நிறைவு விழா ஆயுதப்படை மைதானத்தில் நேற்று இரவு கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரபாகர் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான காவல்துறை அதிகாரிகள், இருபால் காவலர்கள், பயிற்சி முடித்தவர்கள் என குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ் திரைப்பட பின்னணி இசைப்பாடகர் வேல்முருகன் தனது குழுவினருடன் கானா மற்றும் தமிழ் திரைப்பட பாடல்களை பாடினார். பாடலை கேட்டு மைதானத்தில் கூடியிருந்த அனைவரும் குத்தாட்டம் போட்டு தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அப்போது அவர்களது ஆட்டம் பாட்டத்தை ரசித்துக் கொண்டிருந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரபாகர் ஆட்டம் ஆடிய கூட்டத்தின் அருகே சென்றபோது பிரபாகரையும் தங்களுடன் இணைந்து ஆடி பாட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர். அதன் பேரில் அவரும் களத்தில் குதித்து குத்தாட்டம் போட்டு அனைவரையும் உற்சாகப்படுத்தினார். இதனால் காவலர்களும் அவரது குடும்பத்தினரும் மற்றும் சிறுவர் சிறுமியர்களும் மேலும் உற்சாகமடைந்தனர். இதனால் மைதானமே களைகட்ட துவங்கியது. காவலர்களும் தங்களது பணிச்சுமையை மறந்து ஆடி பாடி மகிழ்ந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.